sivakarthikeyan என்னதான் சொல்ல வராரு? நான் பாத்துக்கிறேன்னா Vijay இடத்துக்கு வர போறேன்னு மறைமுகமா சொல்றாரா? பலருக்கும் ரஜினி ஆகணும் Vijay ஆகணும்னு ஆசை இருக்கத்தான் செய்யுது. ஆனா அந்த இடத்த பிடிக்க ரஜினிக்கு ஐம்பது வருஷங்களும் Vijayக்கு சுமார் முப்பது வருஷங்களும் ஆகிருச்சுன்னே சொல்லலாம்.
இருபத்தேழு வருஷம் ஆச்சு எனக்கு இந்த இடத்த உருவாக்குறது. அப்பனும் பாட்டனும் யாரும் தூக்கி கொடுத்துடல.
காதல், குடும்பம், ஆக்ஷன், காமெடின்னு பல்வேறு ஜானர்கள்ல மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படங்களை தந்தவர் தான் Vijay. அதனாலதான் இத்தனை கோடி ரசிகர்களும் கூட அவருக்கு. முதல்ல sivakarthikeyan ரஜினியாக முயற்சி செஞ்சார்னு சுற்று வட்டாரத்துல பேசிக்கிட்டாங்க.
ஹீரோ ஆகணும். இதோ என் தலைவன் மாதிரி.
அதனாலதான் ரஜினி முருகன், கேடி பில்லா, வேலைக்காரன், மாவீரன்னு டைட்டில் கூட வச்சாருன்னு பரவலா பேசப்பட்டுச்சு. ஜெயிலர் படத்துல கூட ரஜினியோட மகன் கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நெல்சன் ரெக்கமெண்டேஷன் பண்ணியும் தலைவர் நோ சொன்னதாகவும் அபிஷியலா வரல, ஆனா வந்துச்சுன்னு கூட சொல்லலாம். ஒருவேளை படம் ஹிட் ஆயிருச்சுன்னா சிவகார்த்திகேயனாலதான் ஓடுச்சுன்னு சொல்லுவாங்கிறதுனால தலைவர் அலர்ட் ஆகிட்டாரோ? தலைவரை பின்பற்றினா இந்த தலைமுறை ரசிகர்களை கவர முடியாதுங்கிறதுனாலதான் இப்போ Vijay பக்கம் தாவி இருக்காரா? நீங்க இது வரைக்கும் நடிச்ச படங்கள் எல்லாம் காமெடி படங்கள் தான். சீரியஸ் முயற்சிகளா நடிச்ச வேலைக்காரன் ஹீரோ கூட ஓடலைன்னே நிறைய பேர் பேசிக்கிறாங்களே. எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், Vijay அஜித் இவங்களுக்கு இடையில இனி யாருமே இந்த இடத்த பிடிக்க முடியாது. இவங்களுக்கு இருக்கிற மாபெரும் ரசிகர் பட்டாளமும் இனி யாருக்கும் வராதுன்னே சொல்லலாம். Vijay அரசியலுக்கு போனாலும் சினிமாவுல அவரோட இடத்த பிடிக்க யாருனாலையும் முடியாது. இதனால இருக்கிற இடத்த தக்க வைக்க முன்னேறது தான் சாமர்த்தியம் கூட. புரியிறவங்களுக்கு புரியும். குட்டி தலை சின்ன தளபதிங்கிற கனவு ரொம்பவே அர்த்தமானது இல்லை தானே? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம sivakarthikeyan தான் அடுத்த தளபதியா? அவரால இந்த அளவுக்கு ரசிகர்களை சம்பாதிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.